வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாங்குடி எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் சங்கராபுரம் ஊராட்சி பெரிச்சியம்மன் கோவில் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சங்கராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி மாங்குடி, மாவட்ட கவுன்சிலர் ராதா பாலசுப்ரமணியன், வட்டாட்சியர், சாக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தலைவர் சரண்யா செந்தில்நாதன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சொக்கலிங்கம், சுப்பிரமணியன், தேவி மீனாள், சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் சத்யராஜா, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் விவேக், குழந்தை தெரசால், கணபதி, செங்கோல், பல்வேறு அரசுத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் இருந்து செய்தியாளர் பாலமுரளி கிருஷ்ணா.